Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான sambar ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த sambar பார்த்திங்கன்னா one pot sambar. இது வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு, Bachelor பசங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும். இது வந்து என் பொண்ணுக்கு நான் இந்த மாதிரி செஞ்சு சொல்லி கொடுத்தேன். அவள் வந்து அவள் தங்கியிருக்க இடத்துல செஞ்சுருக்கிறா. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாள். அதனால் நான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்லேயே அதை செய்யலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நான் வீட்டில் அந்த sambar வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த சாம்பாருக்கு நம்ம முருங்கைக்காய் மட்டும் போட வேண்டாம். ஏன்னா அது வந்து குழஞ்சி கூழாக போயிடும். அப்புறம் வந்து அந்த நார் மட்டும் வந்து நமக்கு சாப்பிடும்போது தொந்தரவாக இருக்கும். அதனால் முருங்கைக்காய் தவிர வேறு என்ன காய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முள்ளங்கி, அப்புறமா கேரட், அப்புறம் கத்திரிக்காய், கொத்தவரங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இது போட்டு தான் இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். இந்த காய்கறிகளை வந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். அப்போ தான் இந்த sambar நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம அப்போவே கழுவி உள்ளே போட்டோம் அப்படின்னா பருப்பு வேகாது, காயெல்லாம் குழஞ்சி போயிடும். பருப்பும் காயும் ஒரே மாதிரி வேகணும் அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பருப்பை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துருக்கிறேன். இப்போ கடுகு, வெந்தயம், சீரகம் பொரிஞ்ச உடனே அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கட் பண்ணாமல் முழுசு முழுசாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து sambar டேஸ்ட்டாக இருக்கும். அது குழஞ்சி போயிடும். பொடுசு பொடுசாக நம்ம கட் பண்ணோன்னா அது ரொம்ப குழஞ்சிரும். அதனால் முழுசாகவே போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு ரெண்டு மூணு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற காயை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம எப்போவுமே வதக்குவோம். ஆனால் இன்றைக்கி இந்த சாம்பாருக்கு வந்து வதக்க வேண்டாம். ஏன்னா வந்து அதுவே குழஞ்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் நம்ம கீறி போட வேண்டாம், முழுசாகவே போட்டுக்கலாம். காய்கறிகளை பெருசு பெருசாக வெட்டின காய்கறியெல்லாம் எல்லாத்தையும் குக்கருக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியோடு சேர்ந்து இந்த காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு வதக்குனா போதும். நம்ம அடுத்தடுத்து பொருட்களை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். மல்லி கருவேப்பிலை போட்டு சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா புளிக்கரைசல். நம்ம எப்போவுமே சாதாரணமாக சட்டியில் வைக்கிற sambar வைக்கிற போது காய்க்குள்ளே புளியை ஊற்றிட்டோன்னா காய் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் இந்த சாம்பாருக்கு வந்து குக்கரில் வைக்கிறதுனால நமக்கு லேட் ஆகாது. அதனால் புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பை கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது sambar தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar தூள் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டில் உள்ள sambar தூள், நம்ம ரெஜிஸ் கிச்சன் மசாலாவில் உள்ள sambar தூள். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணியை வந்து ஓரளவுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா பொங்கி ஊற்றும். அதனால் இது கூட கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அதை வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். கொஞ்சம் விளக்கெண்ணையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஏற்கனவே sambar தூளே மஞ்சத்தூள் இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நாலு விசில் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் சாம்பார் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து இதை மத்து போட்டு கடைய வேண்டாம், ஏன்னா காயெல்லாம் நமக்கு குழஞ்சி போயிடும். பருப்பும் நல்லா வெந்திருக்குது. ரெண்டு கிண்டு கிண்டி விட்டோம்னா பருப்பு நல்லா கூலாக போயிடும். அவ்வளோதான், சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ரொம்ப கட்டியாக இருக்கனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சாம்பார். காய்கறிலாம் வெட்டி எடுத்து வச்சாச்சு அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சு ஏழு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து சாம்பார் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் சாம்பாருக்கு இது வித்தியாசமே இருக்காது.